Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இன்றைக்கு goodfriday முடித்த அடுத்த நாள் இல்லையா? அநேகருக்கு கேள்வி உண்டு, goodfriday அன்னைக்கு இயேசுவை சிலையில் சிலுவையில் அறைந்தார்கள், ஈஸ்டர் அன்னைக்கு உயிர்த்தெழுந்தார், அந்த இரண்டாவது நாள் அவர் எங்கே சென்றார்? அதை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்காக நான் ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்களை நான் வாசிக்கிற, கவனிங்க. ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவாவின் பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். இந்த அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். இதுக்கு இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி காமிக்கிறது. வசனத்தை பாருங்க, பதினெட்டாவது வசனத்துல அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் இல்லையா தேவன் வந்தார். ஆஹ் அங்கு நம்ம மாம்சத்திலே கொலை உண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே எங்க போனாராம்? பாதாளத்துல அடைக்கப்பட்டு வைத்திருக்கிற காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கிக்க போனார் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த ஆவிகள் எங்க இருந்தது? நம்ம இந்த இருபதாவது வசனத்துல பார்க்கும் பொழுது நோவாவின் காலத்துல கீழ்ப்படியாம போன ஆவிகள். நோவா வந்து உங்களுக்கு இந்த கதை எல்லாருக்குமே நன்றாக தெரியும். நோவா காலத்துல என்ன நடந்தது? பாவங்கள் பெருகிதன் நிமித்தம் நோவாவை கொண்டே அந்த ஜனங்களுக்கெல்லாம் சொன்னாரு, மனம் திரும்புங்க, இன்னும் நாற்பது நாள் தான், அதற்குள்ள இந்த முழு உலகத்தையே நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன், அதனால எல்லாரும் மனம் திரும்புங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஒரு நாளா டைம் கொடுத்து கொடுத்து அந்த நாற்பது நாள் பேழை கட்டும்படி இவருக்கு சொல்றாரு. எல்லாரும் அவரை கிண்டல் பண்றாங்க. எவ்வளவோ காரியங்களை இதுல நம்ம பாக்குறோம். ஆனாலும் யாருமே என்ன பண்ணல, மனம் திரும்பவே இல்லை, யாரும் கீழ்ப்படியில, யாரும் தேவனோட வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கல. அப்போ என்னாச்சு, இந்த வசனத்துல பார்க்கும்போதே நன்றாக தெரியுது, அவர் என்ன பண்ணாராம், தேவன் நீடிய பொறுமையோட காத்திருந்தாராம் அவர்களுக்காக. சரி, இன்னைக்கு வந்துருவாங்க, நாளைக்கு வந்துருவாங்கன்னு சொல்லி நீடிய பொறுமையோட காத்திருந்தார். நமக்கு கூட என்ன தெரியுமா பண்றாரு, ஒரு நாளை நம்மை நமக்கென்று நியமித்து கொடுக்கிறார். சரி, இந்த ஒரு வருஷம் இந்த ஒரு வருஷம் போகட்டும், அடுத்த வருஷம் எப்படி ஆகிலும் மாறுவாங்களா பார்க்கலாம், இந்த ஒரு மாசம் போகட்டும், அடுத்த மாதம் மாறுவாங்களா பார்க்கலாம்னு சொல்லி நமக்காக ஒரு நாளாய் அவர் என்ன பண்றாரு, நீடிய பொறுமை உள்ளவராய் காத்து கொண்டே இருக்கிறார். நாம தான் என்ன பண்றோம், இன்னும் தான் நாள் இருக்கே, இன்னும் தான் நாள் இருக்குதே பார்க்கலாம், இன்னும் நாள் கிடைக்கும் போது பார்த்துக்கலாம்னு சொல்லி பாவத்தின் மேல் பாவம் செய்து கொண்டே போகிறோமே தவிர கர்த்தர் நமக்காக காத்து கொண்டு இருக்கிறார், நம்ம மனம் திரும்ப வேண்டியது அவசியம் என்று ஒரு நாளும் நினைப்பதில்லை. இங்க மேல பாத்தீங்கன்னா பேழையை ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார் இல்லையா, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணினுவேன், நான் பண்ணின பிறகு வந்து உங்களை உங்களை என்னோட கூட கூட்டிட்டு போவேன்னு சொன்னாரு. அது ஒரு ஒரு பரலோக ராஜ்யம் என்பது இந்த நோவா உண்டு பண்ணின பேழையை தான் குறிக்கிறது, காக்கப்படுகிற ஒரு இடத்தை தான் குறிக்குது இல்லையா? நமக்காக பரலோக ராஜ்யத்துல ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி நம்ம எப்பொழுது வருவோம், நம்மளை அழைத்து கொண்டு போவோம் என்று நீடிய பொறுமையுள்ளவராக தேவன் நமக்காக காத்து கொண்டு இருக்கிறார். நாம் அவருக்கு செவி கொடுப்பது இல்லை இல்லையா? இந்த நோவாவுக்கு யாரும் செவி கொடுக்கல, அவனை கிண்டல் பண்ணாங்க, அவனை அற்பமா என்னாங்க, அவனை தள்ளி வச்சாங்க. ஆனா அவங்க வீட்டுல இருந்து எத்தனை பேர் மட்டும்தான் போனாங்க? வெறும் எட்டு பேர் மாத்திரம்தான் தப்பு வித்தார்கள் என்று பார்க்கோம். இதே மாதிரி தான் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து எவ்வளோ பெரிய அற்புதங்களெல்லாம் செஞ்சு பார்வோன் கடின இருதயத்தை மாத்தி இஸ்ரவேல் ஜனங்களை தம்மை ஆராதிக்கும்படி கொண்டு வந்தாரு. ஆனா வனாந்திரத்துல வந்த உடனே அந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க? முறுமுறுத்து பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து தங்களை கெடுத்து கொண்டு கானானுக்குள்ள பிரவேசிக்காமலே போனாங்க. விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு மட்டும்தான் கானானுக்குள்ள பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள்ள பிரவேசித்தாங்க. இப் இது இங்க நம்ம பார்த்தோம் இல்லையா, நோவா அந்த ஊர்ல இருக்க அத்தனை பேருக்குமே என்ன பண்ணாரு? சான்ஸ் கொடுத்தாரு. எல்லாருமே வரலாம், எல்லாரும் வந்தாலும் என்ன பண்ண முடியும்? பேழைக்குள்ள ஏற்றிக்கொள்ள முடியும். தேவன் காத்து தான் இருந்தாரு. ஆனா அவங்க என்ன பண்ணல, போல. ஆனா எட்டு பேர் மாத்திரம் போனாங்க. அதே போலதான் எகிப்திலிருந்து வந்த ஜனங்களும் கொஞ்சம் பேர் மாத்திரம்தான் போனாங்க. இன்றைக்கு அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரோ என்னவோ எனக்கு தெரியல, ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். அப்ப பாதிக்கு பாதி தானே வருது. அப்படி இல்லாதபடிக்கு தேவ பிள்ளைகளே மனம் மாறுங்கள், தேவன் உங்களுக்காய் காத்து கொண்டு இருக்கிறார். அந்த காவலில் உள்ள ஆவிகளுக்கு கூட போய் அந்த ஒரு நாள் நடு அந்த ஒரு நாள் அங்க போய் கூட என்ன பண்ணாரு, அவங்களுக்கு பிரசங்கம் சுவிசேஷித்துட்டு தான் வந்தார். மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து வெற்றி சிறந்தார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க அப்பா. அன்பான தம்பியோடு தங்கச்சியோடு சகோதரனோடு சகோதரியோடு பேசி இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.